எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம பார்த்தீங்கன்னா பால் செட் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ இது பல்காக ஒரு ஆர்டர் நம்மளுக்கு வந்திருக்குது. இது எங்கேருந்து வந்துருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து திருவண்ணாமலையிலேருந்து ஏற்கனவே நம்மக்கிட்ட ரெண்டு செட்டு வாங்கியிருந்தார். வாங்கி எனக்கு வந்து நான் மீன் நல்லா கிடச்சதுன்னா நான் மறுபடியும் செட்டு வாங்கிக்கிறேன் நண்பா அப்படின்னு சொல்லியிருந்தார். பார்த்தீங்கன்னா அவரே நம்மளுக்கு மறுபடியும் ஆர்டர் போட்டுக்கிறாரு. எத்தனை செட்டு பாருங்கள், மொத்தம் பத்து செட்டு ஆர்டர் போட்டுக்கிறாரு. பத்து செட்டு ஆர்டர் போட்டுக்கிறாரு. இந்த ஸ்பைடர் ஒரு பதினஞ்சு பீஸு மொத்தமாக ஆர்டர் போட்டுக்கிறாரு. அவருடைய அவர் சொன்னது என்னென்னா, ப்ரோ உங்கள் செட்டு வந்து நல்லா மீன் அடிக்க அடிக்குது, நல்லா ரிசல்ட் இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு நம்மக்கிட்ட சொல்லியிருந்தார். சொல்லிட்டு சொன்னது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட செட்டும் எக்ஸ்ட்ரா ஆர்டர் போட்டுக்கிறாரு. இன்னும் அதிகமாக நம்ம வந்து வாங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி செட்டு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பரை கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். இது வந்து ஒரு செட்டு வந்து பாருங்கள் நூற்றம்பது ரூபா. இடையில ஒரு சென்டரில் ஒரு பாப்பா பொண்ணு கட்டி கொடுத்துருவேன். கம்பெனி பால் தான், நல்லா பாருங்கள். உங்களுக்கு ரெட்டு எல்லோ கலந்து போடணுன்னா கலந்து போடுவோம், இல்லை எல்லோ மட்டும் வேணும் அப்படின்னா கூட எல்லோவும் போடுவேன். அப்படி இல்லை எனக்கு வெறும் ரெட்டு மட்டும் பாப்பா போதுன்னா ரெட்டு மட்டும் போட்டு கொடுப்பேன். அதே மாதிரி நார்மல் செட்டு, நார்மல் செட்டில் வந்து நாலு பாப்பா போட்டு தரேன். இது ரெண்டு பாப்பப்பு, சாரி ரெண்டு பாப்பப்பு ரெண்டு நா நார்மல் முள், மொத்தம் நாலு முள் போட்டு தரேன். அது அதுவும் நூற்றம்பது ரூபா தான். அந்த செட்டு நூற்றம்பது ரூபா தான். இது வந்து without ball set, ball set மட்டும் நூற்றம்பது ரூபா. உங்களுக்கு நரம்போடு வேணும்னா நான் கட்டி ரெடியாக கொடுத்துருப்பேன். எல்லாமே லைன் முன்னாடி ஒரு ரெண்டு அடிக்கு லைன் போட்டு நல்லா அழகாக அருமையாக கட்டி கொடுத்துருப்பேன். லைன் ஐம்பது மீட்டர் லைன் போட்டு அப்படி கட்டி ரெடியாக கொடுக்குன்னா ஒரு செட்டு இரநூத்தம்பது ரூபா வரும். இல்லை எனக்கு வெறும் வித்தவுட் வித்தவுட் பால் செட்டு மட்டும் போதுன்னா ஒரு செட்டு வந்து நூற்றம்பது ரூபா. இந்த செட்டும் ஸ்பைடரும் நூற்றம்பது ரூபா தான், நார்மல் செட்டும் நூற்றம்பது ரூபா தான். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை அப்படியே ஆனில் போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. பாய்.